தமிழர் என்று சொல்வோம், பகைவர் தமை நடுங்க வைப்போம். இமய வெற்பின் முடியிற் கொடியை ஏற வைத்த நாங்கள். தமிழர் என்று சொல்வோம், பகைவர் தமை நடுங்க வைப்போம். நமதடா இந்நாடு என்றும் நாமே இந்நாட்டின் வேந்தர், சமம் இந்நாட்டு மக்கள் என்றே தாக்கடா வெற்றி முரசை. எந்த நாளும் தமிழர் தம் கையை ஏந்தி வாழ்ந்ததில்லை. இந்த நாளில் நம் ஆணை செல்ல ஏற்றடா தமிழர் கொடியை. வையம் கண்டதுண்டு நாட்டு மறவர் வாழ்வு தன்னை பெய்யும் முகிலின் இடிபோல் அடடே பேரிகை முழக்கு. தமிழர் என்று சொல்வோம், பகைவர் தமை நடுங்க வைப்போம். செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறை மீட்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரலெடுத்து கூவாயோ கருங்குயிலே என்று தன் புரட்சி பாக்களால் இன உணர்வும் மான உணர்வும் ஊட்டி தமிழீழம் பிள்ளைகளுக்கு புழுக்களாக நெளிந்து கொண்டிருந்தவர்களை புலிகளாக மாற்றிய எழுச்சி பாவலர் பாவேந்தன் பாரதிதாசனின் நினைவு நாள் இன்று. மான தமிழ் பிள்ளைகள் மறக்காம அந்த பெரும் தமிழருக்கு புகழ் வணக்கம் செலுத்துவோம். நாம் தமிழர்.